ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து டைம் பத்து டைம் வந்து பத்தலை. ஸோ முடிச்சுட்டு நான் முந்தா நாள் போயிட்டு வந்தேன். ரெண்டு நாள் ஆச்சு நான் ஏந்திரிக்கிறதுக்கு. நான் எனக்கு வந்து உடம்பு வந்து கொஞ்சம் முடியல. ரெண்டு நாள் ஆச்சு. மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. என்னுடைய வேண்டுதல் வந்து ஒ- ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறுனதுனால நான் வந்து ஆஹ், திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு வேல் ஒன்று வெள்ளியில் வந்து ஒரு வேல் ஒன்று அடித்து சாத்திட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். எல்லாமே என்னுடைய குழந்தைங்களுக்காக தான் வேண்டுதல் வச்சுருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து போக முடியாது. அவ்வளோ சோதனை, அவ்வளோ வேதனை, அவ்வளோ ஒரு மன கஷ்டம், இப்படியெல்லாம் இருக்கும். அதையும் மீறி நம்ம வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டு, நான் போன தடவை ஒரு ஒ- ஒரு எயிட் மந்த் இருக்கும். அப்போ வந்து நான் போனப்போ எனக்கு படாத கஷ்டம். என்கிட்ட வந்து நூறுரூவா நூறுரூவா காசு கூட இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ வாங்குறதுக்கு என்கிட்ட வந்து நூறுரூவா காசு இல்லை. ஏ சாரி, இரநூறுவா அந்த ஃபோட்டோ. அந்த காசு இல்லாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். நான் ஒரு நாலஞ்சு பேர் என்னோடய சொந்த பந்தத்து கூட நான் போயிருந்தேன். அப்போ என்னை அழுக வச்சு, என்னை அசிங்கப்படுத்தி, என்னை ஒரு மாதிரி மன ரீதியாக வந்து ரொம்ப துன்புறுத்தி, என்னை ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து ஐயோ எப்பா நம்ம ஏன் வந்து இந்த உலகத்தில் இருக்கணும், இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு, அவ்வளோ ஒரு கஷ்டத்துக்கு ஒரு மாதிரியாக என்னை வந்து ஆக்கிட்டார் அவர். திருச்செந்தூர் முருகன் வந்து என்னை வந்து அப்படி ஒரு சூழ்நிலைக்கு வந்து என்னை வந்து ஆக்கிட்டாரு. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் திருச்செந்தூர் முருகன் வந்து என்னை வந்து ஆஹ், நீ என்னை இவ்வளோ கஷ்டத்துலேயும் என்னை நீ கும்பிடுவியா அப்படிங்கிற ஒரு சோதனை என்னை வந்து நிறைய ஆஹ், சோதனைக்கு வந்து உள்ளாக்குனாரு. ஆஹ், அப்படி இருந்தும் நான் வந்து பார்த்தீங்கன்னா, அவரை விடாமல் எனக்கு கோவம் வந்தாலும் அவரை நான் திட்டுவேன். சந்தோஷம் வந்தாலும் அவளை அவரை வந்து நான் நினப்பேன். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தடவை நான் ஐய்யய்யோ! இந்த வேண்டுதலை வேற வச்சுட்டோமே, இது நம்ம வச்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சேன். இதை எப்படியோ கொண்டு போய் அவருக்கு வந்து நான் சாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். என்னோடய குடும்பம் ஒரு பத்து பேருக்கு மேலே நாங்கள் வந்து ரெண்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். ஸோ இந்த வேலை எப்போதுமே வந்து வே இது உண்டியலில் போடணும். நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயர்கிட்ட ஆஹ் எனக்கு வந்து சாமி பாதத்தில் வைக்கணும் ஐயரே அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னுடைய வேலை வந்து சாமி பாதத்தில் வச்சாங்க. ரொம்ப நேரம் பூஜை பண்ணாங்க. தாமரைப்பூ மாலை வாங்கிட்டு வந்து போட்டேன். எப்போதுமே தாமரைப்பூ மாலை அது வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் அதையும் போட்டுட்டு வேலை சாமி பாதத்தில் வச்சு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அது எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஒரு கால் மணி நேரம் அவரை பார்த்தேன். ஆனால் அவர் வந்து ச- அவ்வளோ ஒரு அழகா, அவ்வளோ ஒரு சிரிச்ச முகத்தோட அவர் அப்படியும் ஜெகஜோதியா மகராசன் அப்படி நின்னாரு. ஆனால் நான் நிறைய வேதனையில் குடும்பத்தோட போயிருந்தேன். எனக்கு எங்கள் மாமாவுக்குலாம் சய பயங்கர ஃபைட்டு. நல்லா தான் இருந்தோம். விடிஞ்செல்லாம் நாங்கள் நல்லா இருந்தோம். வரிசையில் நிற்கிறப்போலேருந்து எங்கள் மாமாவுக்கும் எனக்கும் சரியான சண்டை. நிறைய பேர் சொல்லுவாங்க, குடும்பத்தோட பொன் போனால் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலில் எல்லாரும் பிரிஞ்சிருவாங்க, மன கஷ்டம் வந்துடும், சரியான ஃபைட்டு வரும்னு சொல்லுவாங்க. அது என்கிட்ட நடந்தது. அந்த கஷ்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா, வரிசையில் நின்றப்ப கொஞ்ச நேரம் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தோம். அப்புறம் எனக்கு மாமாவுக்கு ஏதோ ஒரு சண்டை வந்துருச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் வந்து நானும் மாமாவும் பேசாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் பேசினோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் வர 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 முருகனை நெருங்க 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 பயங்கர ஃபைட் ஆயிடுச்சு எனக்கும் மாமாவுக்கும். அப்படி இப்படின்னு சங்கட்ட குஸ்காவாக ஆகி அதுக்கப்புறம் அவரை முருகனை பார்த்து, அதுக்கப்புறம் நான் மட்டுமே நிறைய நேரம் நான் வந்து முருகனை பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகன் கோயிலுக்கு அவர் அருள் கொடுத்தா மட்டும்தான் முருகனை போய் நம்ம வந்து பார்க்க முடியும். இல்லைன்னா வந்து பார்க்கவே முடியாது. எப்போதுமே அவரோட அருள் இருந்தால் மட்டும்தான் மக்களே அவரை வந்து பார்க்க முடியும். நான் ஒரு வேண்டுதலுக்காக மனமுருகி முருகன் வாசலில் மடியேந்தி பிச்சை எடுத்தேன். ஒரு வேண்டுதலுக்காக, என்னுடைய பர்சனல் வேண்டுதலுக்காக நான் வேண்டலை. என்னுடைய குடும்பத்துக்காக, என்னுடைய பெண்களுக்காக, என்னுடைய குழந்தைங்களுக்காக மட்டுமே நான் வந்து வேண்டினேன். எனக்கு எப்போதுமே நான் வாழ்வோ சாவோ கஷ்டமோ நஷ்டமோ எது இருந்தாலுமே என்னுடைய குழந்தைங்களுக்காகவும் என்னுடைய குடும்பத்துக்காகவும் மட்டும்தான் நான் எந்த ஒரு வேண்டுதலுமே நான் வேண்டுவேன். ஸோ வேண்டிட்டு நான் வந்தேன். இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் நமக்கு மன உளைச்சலும் மன ரீதியாகவும் ஒரு கஷ்ட சூழ்நிலையாகவும் அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த சோதனையெல்லாம் வேதனையெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் அருளோட முரு முருகனோட அருள் நமக்கு வந்து கிடைக்கும் மக்களே. அதனால் தயவு செய்து எந்த ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தடவை சாமியை கும்பிட்டு மனமுருகி உங்கள் மனசார நீங்கள் சாமியை கும்பிட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா, அடுத்து நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நிறைவேறும். நீங்கள் விரும்புகிறது எல்லாமே நிறைவேறும் மக்களே. உங்கள் கஷ்டம் எல்லாம் போயிடும். நான் சொன்னேங்கிறதுக்காக நீங்கள் போக வேணாம். உங்கள் மனசுக்காக நீங்கள் போங்க, உங்கள் கஷ்டத்துக்காக போங்க.
உங்கள் மனசு நிறைவாற்றலுக்காக நீங்கள் போயிட்டு வாங்க மக்களே. வந்துட்டு பாருங்கள். ஒரு பத்து இருபது நாள் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஆயிருவீங்க. ஜெகஜோதியாக சந்தோஷமாக இருப்பீங்க மக்களே. நான் போயிட்டு வந்தேன் மனசு நிறைவாக. எனக்கு கொஞ்சம் இப்போதைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் இப்படி இருக்கேன் வீ வீடியோவில். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி மக்களே. எனக்கு நல்ல கமெண்ட் போட்ட அனைத்து நல்ல உள்ள மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. Thank you so much.